Hi viewers, welcome to Wonder Princess channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சிறுகீரை சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம். சிறுகீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து நான் 2.5 கப் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகம், மாவுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அவ்வளோதான். இப்போ இதெல்லாத்தையும் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதோட தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, கிழங்கு குருமா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காயை வந்து நல்லா புதுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், சோம்பு, சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதெல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 உருளைக்கிழங்கை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா தண்ணியை விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறொரு பவுலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இதோட 2 ஸ்பூன் குழம்பு பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு பே லீஃப், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, சீரகம், கசகசா, ஒரு 3 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும்.
பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் சொன்ன பொருட்களெல்லாம் தாளிக்க போகிறோம். இதில் வந்து பே லீஃப், பட்டை, சோம்பு, ஜீரகம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 3 தக்காளி புதுசாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக ஆகட்டும். இப்போ குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் கலந்து வச்ச குருமாவை இதோட சேர்த்துக்கலாம். குருமா வந்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நாம் உருளைக்கிழங்கு வேக வச்சோம்னா அதை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் வேக வச்ச உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிக்கோங்க. இப்போ வாங்க சிறுகீரை சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க.
கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வேகட்டும். கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணுங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா ரெண்டு பக்கமே வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேகட்டும் ரெண்டு பக்கமுமே. இப்போ அடுத்த சப்பாத்தியும் அதே மாதிரி ரெண்டு பக்கமே நல்லா வேகட்டும். ஸோ அவ்வளோதான் வீவர், சூப்பரான டேஸ்டியான சிறுகீரை சப்பாத்தி ரெடி. நல்ல ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சிறுகீரை சப்பாத்தி ரெடி. இதோட தொட்டுக்கிறதுக்கு கிழங்கு குருமா. இது வந்து ஒரு நல்ல சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கீரைலாம் சாப்பிட மாட்டாங்க கிட்ஸ் வந்து. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வரைக்கும் என்னென்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷோட சந்திக்கிறேன். Thank you, bye.
இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான டிஷ் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.